Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பேச்சுலர்ஸ் ரெசிபி. பேச்சுலருக்கான ரொம்ப ஈஸியான ரெசிபி. வெறும் தக்காளி வெங்காயம் இருந்தால் போதும். இது பல டிஷ்க்கு நம்ம எடுத்துக்கலாம். பேச்சுலர்ஸ்லாம் பாவம் ஹோட்டலில் சாப்பிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கான ஒரு ரெசிபி தான் இது. எண்ணெய் காஞ்சோன்னா நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கோம். சோம்பு, பே லீஃப். பேச்சுலர்ஸ் உங்களுக்கெல்லாம், நியூ பிகினர்ஸ் உங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நம்ம யூடியூப்பில் ஃபஸ்ட்டு காமிச்சிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு மூணுலேருந்து நாலு பெரிய வெங்காயத்தை நைஸாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம தொக்குன்னு சொல்லலாம், எக்கு கிரேவின்னு சொல்லலாம். என் தண்ணியே ஊற்றாம வச்சுருந்தோன்னா அது தொக்கு மாதிரி ஒரு ஒன் வீக்குக்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே. நம்ம இதில் வந்து பூண்டு தக்காளி இப்போ ஆட் பண்ணிட்டோம். தக்காளி ஆட் பண்ண உடனே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்மாஷ் ஆகி வரும். அதுக்காக தான் நம்ம உப்பு ஆட் பண்ணுறது. உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டுங்க. இப்போ நம்ம முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை, நார்மல் எந்த முட்டை வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் ஸ்ப்ளிட் ஆகிருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம். இப்போ நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன் இந்த தக்காளி வெங்காயத்துக்கு. இதே ரேஷியோ இருந்தால் நீங்கள் அதே மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க கைஸ், இல்லைன்னா நீங்கள் பார்த்து ரேஷியோ ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா சால்ட்டே பண்ணக்கப்புறம் மிளகாத்தூள் ஃப்ளேவர் இருக்கும் இல்லையா, அதில் அந்த அரோமா பச்சை ஸ்மெல் அப்படின்னு சொல்லுவாங்க, அது போனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணக்கப்புறம் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க கைஸ், ஸ்லிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு, இல்லாட்டினா அதோட டெக்ஸ்சர் போயிடும், அந்த கலர் வந்து ஒரு மாதிரி மாறிடும். இப்போ நம்ம ஸ்லிம்லேயே வச்சு கிண்டுறனால அந்த எண்ணெய் வந்து ஸ்ப்ளிட்டாகி மேலே தெரியுது பாருங்கள், திரிஞ்சு வருதுன்னு சொல்லுவோம். அந்த எண்ணெய் அப்படியே மேலே ஸ்ப்ளிட்டாகி தெரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அப்படியே எடுத்து ஆரோட்டி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட தோசை, இட்லி, சாதம் நம்ம எல்லாத்துக்கும் அந்த மாதிரி அதை எடுத்துக்கலாம். ஒரு ஒன் வீக்குக்கு நல்லாயிருக்கும். அப்படி இல்லை நமக்கு செமி கிரேவியாக வேணும், ரைஸில் அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரியே வேணும் அப்படின்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆப்போசிட் டைரெக்ஷனில் கட் பண்ணியிருக்கோம். அப்படின்னா தான் அந்த எக்குக்குள்ளேயும் அந்த ஃப்ளேவர் இறங்கும். அதுக்காக இது கட் பண்ணுறது. இந்த மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் இன்னும் ஹெல்த்தி. இப்போ நம்ம போடுறது நாட்டுக்கோழி முட்டை, ஸோ உங்களுக்கு கலர் சேஞ்சிலே தெரியும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதுக்குள்ளே போகலாம். இந்த எண்ணெய் எப்படி ஸ்ப்ளிட் ஆகிருக்கு பாருங்கள். இப்படியே எடுத்து வச்சாலும் ஓகே. இது சப்பாத்தி, நான், பராத்தா, தோசை, இட்லி, தயிர் சாதம், ரசம் சாதம் ஆப்டாக இருக்கும். சுடு சாதத்தில் வெறும் இந்த தொக்கை மட்டும் போட்டு கூட நம்ம சாப்பிட்லாம். வெஜிடேரியன்ஸ்க்கு ரொம்ப பெஸ்ட்டான இருக்கும் இது. இப்போ இந்த தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம எக்கு போட்டோன்னா எக் கிரேவி பேச்சுலர்ஸ்க்கு ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான அத்தனை நியூட்ரிஷனும் எக்கில் இருக்குது. ஸோ இது ஒன்று மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் கூட இனஃப். ஹாஸ்டலில் ஹாஸ்டலில் இருக்கிறவங்க, காலேஜ் ஒர்க்கர்ஸ், காலேஜுக்கு போகிறவங்கெல்லாம், பேச்சுலர்ஸ்லாம் ரொம்ப சாப்பாடு கஷ்டப்படுவீங்க இல்லையா? அப்போது இந்த மாதிரி நம்மளே செல்ஃப் குக்கிங் தெரிஞ்சு இந்த மாதிரி பண்ணுனா ரொம்ப ஈஸியாக இருக்கும். செம்ம ரிச்சான எனர்ஜெட்டிக்கான எக் கிரேவி ரெடி. ட்ரை பண்ண.